Sri Chakram Bakthi நேயர்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடர் சரவணாமிர்தம் மகிழ்ந்து வணங்கி பேசுகிறேன். ஸ்ரீ குரோதி ஆண்டு முடிவடைந்து ஸ்ரீ விஸ்வ வசு ஆண்டு நிகழ்கிறது, பிறக்கிறது. ஆக இந்த புது ஆண்டில் எல்லோரும் மன மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். கிரக நிலைகள் அனைவருக்கும் சாதகமாகும். சில சில இடங்களில் சற்று ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய நிகழ்ச்சிகளும் இருக்கும். நாட்டில் போதுமான அளவுக்கு மழை மற்றும் சீதோஷ நிலைகள் சிறப்பாக இருக்கும். சில அரசியல் தலைவர்கள் மற்றும் மாநிலம் மத்திய அரசியல் தலைவர்கள் யாவருக்கும் சிறப்பாகவும் இருக்கும், மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும். சில சில மன அழுத்தங்கள் வரும், அது சகஜமாக தேறிவிடும். மற்றபடி நாட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தானாகவே இயல்பாகவே சரியாகிவிடும். சில அரசியல் மாற்றங்களினால் பல புதுமைகளும் சிறப்பான நிகழ்ச்சிகளும் உருவாகும். இந்த விஸ்வாவசு ஆண்டு 2 கிரக பயிற்சிகள் நடக்கின்றன. 14/5 குரு பயிற்சியும் 18/5 ராகு கேது பயிற்சிகளும் நிகழ இருக்கின்றன. இதன் காரணமாக நாட்டிலும் வீட்டிலும் சில சில மன அழுத்தங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு சகஜ நிலைக்கு வரும் என்றும் இதன் மூலம் வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இப்பொழுது இருக்கின்ற நிலைகளை கடந்து சிறப்பான நிலைகள் விசுவாவசு ஆண்டு நிகழ்த்தப் போகின்றன. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது அந்தந்த இயல்புக்கு தக்கவாறு மாற்றங்கள் கொண்டு சிறப்பாக நாட்டையும் வீட்டையும் வழிநடத்தும் என்று விஸ்வாவசு அந்த ஆண்டை குறித்து ஒரு தகவலாக ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்களுக்கு பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான நிகழ்ச்சிகளை பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு சனியுடைய பாதிப்பு இருக்கின்ற காரணத்தினாலும் மன சங்கடங்கள் நிறைந்த உங்களுக்கு எதுவுமே நடக்காது. குரு பகவான் குடும்பஸ்தானாதிபதி புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனக்கூடிய 5ஆம் இடத்தில் மிதுனத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால் சனியுடைய பாதிப்பு சற்று குறைவாகத்தான் இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் தான், ஐயோ நமக்கு இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது, எங்கே போனாலும் உங்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை தானே, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எங்கேயுமே நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு நீங்களே தான் ஐயோ இது இப்படி இருக்க அப்படி இருக்க நீங்களே தான் நினச்சிக்கிறீங்க. அங்கே ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் என்றைக்குமே அந்த சிந்தனை ஐயோ, ஏன்னா ராசிநாதனே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தானே. எந்த அப்பா மகன் அடிப்பார், எந்த அம்மா வந்து மகன் அடிப்பாங்க?
தம் மகன் தப்பு பண்ணாலும் ஏன்டா இப்படி பண்ணுற அப்படி தான் கேட்பாங்க. ஐயோ என் பையன் இப்படி பண்ணுறான்னு வெளியே இருந்து ஆளை கூட்டு வந்து அடிப்பாங்க. அதனால் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் நமக்கு ஏழரை சனி இருக்கேன்ட்டு எந்த கும்பராசி நேயர்களும் மகராசி நேயர்களும் நினைக்கக்கூடாது. கும்பராசி நேயர்கள் சுத்தமாக நினைக்கக்கூடாது. சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டார். சின்ன சின்னதாக ஏதாவது வரும், அது கூட வரலாம் எப்படி? அதனால் வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசி நிறைய இருக்குது. குடும்பஸ்தானத்திலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லௌகிக அதிபதி சுக்கிர பகவானுடைய உச்சம் அங்கே இருக்குது. அந்த பகவான் சுக்கிர பகவானுடைய உச்சம் குடும்பத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை, மன மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலை, காலநிலையும் கிரக நிலையும் நல்லபடியாக இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்திலேயே சூரிய பகவான் இருக்கார், சனீஸ்வர பகவான் இருக்கார். நல்லா எல்லாமே நல்லபடியாக சிறப்பான நிலை. லௌகீகத்தில் ஆடை ஆபரணங்கள் சேரும், மன மகிழ்ச்சி தரும், எதிர்பாராத பண வரவுகள் வரும். நாளாக இருந்த கடன் எப்படியோ ஒரு வகையில் பணம் வந்து அந்த கடனை அடைத்து விடுவீர்கள். மேலும் ஒரு சிலருக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும், ஒரு சில சுப நிகழ்ச்சிகளும் தடைபடும். எதற்குமே நீங்கள் கவலைப்படாதீர்கள். இன்றைக்கி இல்லைன்னா தடைப்பட்டால் நாளைக்கு சிறப்பான ஒரு நிலை, அதுக்கு தான் இது தடைப்படுதுன்னு எண்ணி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. உங்களுக்கு நீங்களே சமாதானம் அடைவீங்க. ஆக மாணவ செல்வங்கள் மற்றும் கலைத்துறையை சார்ந்தவர்கள், வியாபாரிகள், மற்ற பெருமக்கள் அனைவருக்கும் சிறு சிறு மன அழுத்தங்கள், சில பிடிபடாமல் இருக்கின்ற ஒரு நிலைகள் கூட பிடிபட்டு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் நல்ல ஒரு கொள்கை ரீதியான மன ரீதியான ஒரு மன சாந்தி சந்தோஷம் நடக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் தித்திக்கும், சிலருக்கு தேடி வந்தது தள்ளி போகலாம். உடனே அது கூட இது எங்கப்பா நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறது கூட தேடி வந்து கதவு தட்டி வா போகலான்னு கூட்டின்னு போகும். ஆக சனீஸ்வர பகவான் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் திருநள்ளாறு போயிட்டு வரணும், திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரணும். அந்தந்த வயதுக்கு தகுந்தவாறு திருக்கொள்ளிக்காடு போகலாம், திருநள்ளாறு போகலாம். மன மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது, சந்தோஷம் மிகுதியாக அதிகமாக நிறைய கும்பராசி நேயர்களுக்கு வரும். இது இல்லையா அது இல்லையா நீங்கள் கவலைப்படுறதுக்கு முன்னாடி அதுவே உங்களுக்கு தேடி வந்து சேரும். ஆக இன்னும் இன்னும் வீட்டில் வந்து கருத்துரிமித்து இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவிகள், பிரிந்த உறவுகள் எல்லாருமே வந்து தானாக வந்து சேரும், மன மகிழ்ச்சி சேரும். ஆடை அப்படின்னு எப்படி தான் வரும்னே தெரியாது, அதுக்கு உண்டான பணமே இருக்காது. ஆனாலும் வந்து அது கண்டிப்பாக சேரும். வாராது நின்று போன கடன்கள் கண்டிப்பாக வரும்.
இந்த கவலை எப்போ தீரப்போகுது, அந்த நினைத்த கவலைகள், தேங்கி இருந்த கவலைகள் கூட உங்களை விட்டு அகலும். எப்படி இதெல்லாம் நடந்தது, ஆச்சரியமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுவீங்க. அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுடைய கருணையால் எல்லாமே சிறப்பாக நடக்கும். மேலும் மேலும் புத்திரக்காரகன், புத்திரஸ்தானத்து குடும்பஸ்தானாதிபதி 5ல் மிதுனத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிற அவரும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டியாக ஒரு சிறப்பான மன ஆறுதலை தந்து கொண்டிருக்கிறார்கள். நாக தேவதை வழிபாடு மற்றும் இந்த ஆலய தரிசனங்கள் நம்ம செல்லும்போது அங்கே ஐயருங்க இருப்பாங்க. தட்சணையாக 1 ரூபா போடுற இடத்துல 2 ரூபா போடுங்க. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிராமணாளுக்கு செய்யக்கூடிய ஒரு உபகாரமே, ஒரு உதவியே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக கூட இருக்கலாம். ஒரு சிலர் நினைப்பாங்க, என்ன இவன் தட்டு இவ்வளோ காசு போட்டிருக்காங்களே, நம்ம கூட போடணுமா, அந்த மாதிரி நினைக்காதீங்க. தினமும் இறைவனுடைய விக்கிரகத்தை தொட்டு தழுவி ஆராதனை பூஜை செய்யக்கூடிய பிராமணாளுக்கு ஆலயத்தில் இருக்கிற அவங்களுக்கு ஒரு தட்சணை தாராளமாக கொடுத்தாலே இந்த கும்பராசினியர்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரம்.